வணக்கம். இந்த வீடியோவில் சதுரம் செவ்வகத்தின் பரப்பளவு பற்றி பார்ப்போம். பரப்பளவு என்றா ஒரு மூடிய தள உருவால அடைக்கப்படுற இடத்தை தான் நாங்கள் பரப்பளவு என்று சொல்லுவோம். இப்ப சதுரத்தின் பரப்பளவு என்றா என்ன? 4 பக்கங்களாலும் அடைக்கப்படுற இடத்தை தான் நாங்கள் என்ன சொல்லுவோம்? பரப்பளவுன்னு சொல்லுவோம். பயன்படுத்தப்படுகின்ற அலகுகள் ஒன்று மில்லிமீட்டர் வர்க்கத்துல வரலாம், அல்லது சென்டிமீட்டர் வர்க்கத்துல வரலாம், அல்லது மீட்டர் வர்க்கம், அல்லது கிலோமீட்டர் வர்க்கம் என்ற அலகுகளை நாங்கள் பயன்படுத்துவோம். ரைட். முதலாவது நாங்கள் சதுரத்தின் பரப்பளவு எப்படி காண்றது என்றதை பற்றி பார்ப்போம். சதுரம் என்றா என்னது? 4 பக்கங்களும் சமனானது. ஒரு பக்க நீளம் ஏ சென்டிமீட்டர் என்று தந்திருக்கு. அப்ப இந்த பக்கத்தின் நீளம் என்ன? ஏ சென்டிமீட்டர். இந்த சதுரத்தின் பரப்பளவு, அதாவது 4 நேர்கோடுகளால அடைக்கப்படுற இந்த இடத்தின் அளவை நாங்க என்னென்னு காணுவோம்டா, நீளம் தர நீளம், நீளத்தை நாங்க நீளத்தால பெருக்குவதன் மூலம் காணலாம். ரைட். ஒரு பக்க நீளம் எவ்வளவு? ஏ சென்டிமீட்டர் தர நீளத்தின் அளவு ஏ சென்டிமீட்டர் பெருக்குனா ஏ வர்க்கம் சென்டிமீட்டர் வர்க்கம். சதுரத்தின் பரப்பளவை நாங்க என்னென்னு காணுவோம்? நீளத்தை நீளத்தால பெருக்குவதன் மூலம் காணலாம். ரைட். அடுத்தது செவ்வகத்தின் பரப்பளவு. இந்த செவ்வகத்தின் பரப்பளவை எப்படி காணுவோம்? அதுக்கு எதிரெதிர் பக்கங்கள்லாம் சமனாக இருக்கு. அப்ப நீளம் ஏ சென்டிமீட்டர், அகலம் என்ன? B centimetre. அப்ப இவருடைய பரப்பளவை நாங்க நீளத்தை அகலத்தால் பெருக்குவதன் மூலம் காணலாம். நீளம் தர அகலம். நீளம் எவ்வளவு? ஏ சென்டிமீட்டர் தர அகலம் பி சென்டிமீட்டர். அப்ப ஆன்சர் ஏபி சென்டிமீட்டர் வர்க்கம். பரப்பளவு என்றால் கட்டாயம் வர்க்கத்தில் அலகு வரும்.
ரைட். அப்ப செவ்வகத்தின் பரப்பளவை நாங்கள் நீளத்தை அகலத்தால பெருக்கும் போது பெற்றுக்கொள்ளலாம். ரைட். நாங்கள் இதனுடன் தொடர்புடைய வினாக்களை பார்ப்போம். முதலாவது, தரப்பட்ட உருக்களின் பரப்பளவை காண்க. சதுரத்தின் பரப்பளவை காண சொல்லியிருக்கு. ஒரு பக்க நீளம் 4 சென்டிமீட்டர்னு தந்திருக்கு. அப்ப இந்த பக்க நீளம் எவ்வளவு? 4 சென்டிமீட்டர். அப்ப சதுரத்தின் பரப்பளவை காண்பதற்கான சமன்பாடு என்னண்டா? நீளம் தர நீளம், நீளம் தர நீளம். ஒரு பக்க நீளம் எவ்வளவு? 4 சென்டிமீட்டர் தர 4 சென்டிமீட்டர் பெருக்கினா 4 16 சென்டிமீட்டர் வர்க்கம். ரைட். செவ்வகத்தின் பரப்பளவை காண்பதற்கான சமன்பாடு. செவ்வகத்துல நீளம் தந்திருக்கு 16 சென்டிமீட்டர், அகலம் தந்திருக்கு 10 சென்டிமீட்டர். அப்ப செவ்வகத்தின் பரப்பளவை காண்பதற்கான சமன்பாடு என்ன? நீளத்தை அகலத்தால பெருக்க வேண்டும். நீளம் தர அகலம். நீளம் 16 சென்டிமீட்டர், அகலம் எவ்வளவு? 10 சென்டிமீட்டர். பெருக்குனா 160 சென்டிமீட்டர் வர்க்கம். ரைட். ரெண்டாவது கேள்வி, அட்டவணையை நிரப்புக. நீளம் தந்திருக்கு, அகலம் தந்திருக்கு, பரப்பளவு தந்திருக்கு. நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கிறதால பரப்பளவு கிடைக்கப்பெறுகிறது என்றால் அது கட்டாயம் என்னவா இருக்கும்? நீளம் செவ்வகமாகவும் இருக்கும் அல்லது சதுரமாகவும் இருக்கும். ரைட். இதுல நீளம் 5 சென்டிமீட்டர், அகலம் 5 சென்டிமீட்டர். ஆகவே இது sathuram. ஐயஞ்சு பெருக்க வேணும். ஐயஞ்சு 25 சென்டிமீட்டர் வர்க்கம். அலகு கவனிக்க வேணும், சென்டிமீட்டர். ஆகவே சென்டிமீட்டர் வர்க்கம். இதுல நீளம் தரப்பட இல்லை, அகலம் தந்திருக்கு 4 சென்டிமீட்டர், பரப்பளவு 16 சென்டிமீட்டர். அப்ப நீளத்தை அகலத்தோட பெருக்குனா 16 சென்டிமீட்டர், அகலம் 4 சென்டிமீட்டர் என்று தந்திருக்கு. ஆகவே நீளம் எவ்வளவு?
16 4ஆல பிரிக்க வேணும். 16 4ஆல பிரிச்சா எத்தனை? 4 சென்டிமீட்டர். ரைட். அடுத்த கேள்வி, 2.5 சென்டிமீட்டர் நீளம், 2.5 சென்டிமீட்டர் அகலம் தந்திருக்கு. ஆகவே பரப்பளவு காணணும். பரப்பளவு காணணும்னா என்ன செய்யணும்? 2.5 2.5ஆல பெருக்க வேண்டும். பெருக்கினால் 6.25 சென்டிமீட்டர் வர்க்கம். ரைட். அடுத்தது நீளம் 6 மீட்டர், அகலம் 7 மீட்டர். ஆகவே பரப்பளவு என்னன்னு வரும்? நீளத்தையும் ஆழத்தாலையும் பெருக்கினா 6 7 42. என்ன அலகு இங்க தந்திருக்கிறது? மீட்டர். ஆகவே மீட்டர் வர்க்கம். இதுல நீளம் தரையில அகலம் தந்திருக்கு 10 சென்டிமீட்டர், பரப்பளவு தந்திருக்கு 5 சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே நீளத்தை காணும். நீளம் என்னன்னு காணுவோம்? பரப்பளவை அகலத்தால பிரிக்க வேண்டும். 5 சென்டிமீட்டர் வர்க்கத்தை 10ஆல பிரிக்க வேண்டும். பிரித்தால் அரை. ஆகவே 0.5 என்ன அலகு? சென்டிமீட்டர். ரைட். அடுத்தது நீளம் 2 மீட்டர்னு தந்திருக்கு, அகலம் தரப்படவில்லை, பரப்பளவு தந்திருக்கு 7 மீட்டர் வர்க்கம். அதே மாதிரி தான் என்ன செய்யணும்? 7 மீட்டர் வர்க்கத்தை 2ஆல பிரிக்கணும். 2ஆல பிரிச்சா என்ன ஆன்சர்? 3.5 மீட்டர். அலகு கவனிக்கப்பட வேணும். ரைட். அடுத்த கேள்வியை பார்ப்போம். மூன்றாவது கேள்வி, நிலற்றிய உருவின் பரப்பளவை காண்க. ரெண்டு சதுரங்கள் இருக்கு. ஒன்று பெரிய sathuram, மற்ற சின்ன sathuram. ஒன்று 10 சென்டிமீட்டர் ஒரு பக்க நீளமுடைய sathuram இருக்கு. அடுத்தது 5.5 சென்டிமீட்டர் பக்க நீளமுடைய ஒரு sathuram இருக்கு. இந்த பெரிய சதுரத்துல இருந்து 5.5 சென்டிமீட்டர் sathuram வெட்டி அகற்றப்பட்டிருக்கு என்று நினைப்போம். வெளியேற்றப்பட்ட பகுதி எது? வெளியே இருக்கிறது. இவரை என்னன்னு காணுவோம். என்ன காணுவோம்? பெரிய சதுரத்தின் பரப்பளவை காணுவோம், சின்ன சதுரத்தின் பரப்பளவை காணுவோம். அவரிலிருந்து இவரை கழிச்சு விட்டா சரி. ரைட், செய்யுங்க.
சதுரத்தின் பரப்பளவை காண்பதற்கான சமன்பாடு என்ன? நீளம் தர நீளம். அப்ப பெரிய சதுரத்தின் பரப்பளவு என்னது? 10 சென்டிமீட்டர் தர 10 சென்டிமீட்டர் பெருக்கினா 100 சென்டிமீட்டர் வர்க்கம். சிறிய சதுரத்தின் பரப்பளவு அந்த நீளம் எவ்வளவு? 5.5 சென்டிமீட்டர். அது 5.5 சென்டிமீட்டர் தர 0.5 சென்டிமீட்டர் பெருக்கினால் 30.25 சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே இலட்சிய உருவின் பரப்பளவு 100 சென்டிமீட்டர் வர்க்கத்திலே இருந்து கழிக்க போறோம் 30.25 சென்டிமீட்டர் வர்க்கம். கழிச்ச ஆன்சரை போடுங்க. எவ்வளவு? 69.75 சென்டிமீட்டர் வர்க்கம். அடுத்த கேள்வியை பார்ப்போம். தரப்பட்ட உரு sewwakam மற்றும் சதுரத்தினாலும் ஆனது. செவ்வகத்தின் அகலம் 5 சென்டிமீட்டர், நீளம் 12 சென்டிமீட்டர். சதுரத்தின் ஒரு பக்க நீளம் தந்திருக்கு 0.5 சென்டிமீட்டர். அப்ப இதுல என்ன? செவ்வகத்தில இருந்து இந்த சதுரத்தை வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. ரைட், முதலாவது கேள்வி கேட்கிறான், செவ்வகத்தின் பரப்பளவு யாது? செவ்வகத்தின் பரப்பளவு. ரைட், செவ்வகத்தின் பரப்பளவு எப்படி காணுவோம்? நீளத்தை அகலத்தால பெருக்குவோம். நீளம் எவ்வளவு? 12 சென்டிமீட்டர், அகலம் 5 சென்டிமீட்டர். பெருக்கினா 12 60 சென்டிமீட்டர் வர்க்கம். இரண்டாவது கேள்வி, சதுரத்தின் பரப்பளவை காண. சதுரத்தின் பரப்பளவு நீளம் தர நீளம். நீளம் 0.5 சென்டிமீட்டர், நீளம் 0.5 சென்டிமீட்டர். பெருக்கினால் 0.25 சென்டிமீட்டர் வர்க்கம்.
அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி, நிலற்றிய உருவின் பரப்பளவை காண. நிலற்றிய உருவு என்ன? செவ்வகத்திலே இருந்து சதுரத்தின் பரப்பை கழிச்சு விட்டா சரி. ரைட், செவ்வக பரப்பு எவ்வளவு? 60 சென்டிமீட்டர் வர்க்கம். சய சதுரத்தின் பரப்பளவு 0.25 சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே நிலற்றிய உருவின் பரப்பளவு 59.75 சென்டிமீட்டர் வர்க்கம். ரைட், அடுத்த கேள்வி, தரப்பட்டுள்ள உரு sevvakam மற்றும் இரு சம சதுரங்களால் ஆனது. செவ்வகத்தின் அகலம் 8 மீட்டர், நீளம் 20 மீட்டர். ஒரு சதுரத்தின் ஒரு பக்க நீளம் 1.5 மீட்டர் ஆகும். முதலாவது கேள்வி இருக்கிறான், செவ்வகத்தின் பரப்பளவு யாது? செவ்வகத்தின் பரப்பளவை காண்பதற்கான சமன்பாடு என்ன? நீளம் தர அகலம். என்ன கேட்டிருக்கானோ அதுண்ட சமன்பாடம் எழுதும். ரைட், இது நீளம் எவ்வளவு? 20 மீட்டர், அகலம் 8 மீட்டர். 20 மீட்டர் தர 8 மீட்டர், 20 மீட்டர் தர 8 மீட்டர் 160 மீட்டர் வர்க்கம். அலகுகள் கவனிக்க வேணும். இரண்டாவது கேள்வி இதுல கேட்கிறேன்னா, ஒரு சதுரத்தின் பரப்பளவை காண்க. அப்ப ரெண்டு sathuram தந்திருக்கு, ஏதாவது ஒரு சதுரத்தின் பரப்பளவு, ரெண்டுமே சமசதுரம். ஆகவே என்ன சமன்பாடு? நீளம் தர நீளம். ஒரு பக்க நீளம் 1.5 மீட்டர் தர 1.5 மீட்டர். பெருக்கினா 2.25 மீட்டர் வர்க்கம். மூன்றாவது கேள்வி கேட்கினா, நிலற்றிய உருவின் பரப்பளவை காண்க. நிலற்றிய உருவின் பரப்பளவு என்றா என்ன? ஒரு செவ்வக பரப்பிலிருந்து இரண்டு சதுர பரப்புகளை கழிக்க வேண்டும். இதுல நாங்க கண்டது ஒரு சதுர பரப்பு, ஆகவே ரெண்டு சதுர பரப்பு காணணும் மேலதிகமா. மூன்றாவது கேள்விக்கு என்ன காணணும்? பரப்பு, அதுல இருந்து கழிக்க போறோம் சதுர பரப்பு தர 2. ஏன் 2 சதுரம்.
செவ்வக பரப்பு எவ்வளவு? 160 மீட்டர் வர்க்கம். சய sathuram எவ்வளவு? 2.25 மீட்டர் வர்க்கம். அவரை ரெண்டால பெருக்க வேணும். இப்ப 160 மீட்டர் வர்க்கம் சய 2.25 இரண்டால பெருக்க வேணும். பெருக்கினால் 4.5 மீட்டர் வர்க்கம். சுருக்கினா 155.5 மீட்டர் வர்க்கம். நிலற்றிய உருவின் பரப்பளவு. சரியா? நிலற்றிய உருவின் பரப்பளவு வடிவா கவனிக்கணும். செவ்வகத்துல இருந்து 2 சதுர பரப்பை கழிக்கணும். சரியா? ஏற்கனவே முதல் கேட்டது ஒரு சதுர பரப்பு தான் கேட்டிருக்கு. ஆனா நிலற்றிய உருவானைகளை என்ன செய்யணும்? செவ்வக பரப்புல இருந்து 2 சதுர பரப்பை கழிச்சு விட்டா சரி. ரைட், அடுத்த கேள்வி. நீளம் அகலம் என்பன முறையே எக்ஸ் அக 3, எக்ஸ் மீட்டர் ஆகவுள்ள செவ்வக வடிவ மைதானம் ஒன்றின் பருமட்டான படம் காட்டப்பட்டுள்ளது. அப்ப இதுல ஒரு படம் காட்டப்பட்டிருக்கு. ரைட், என்னது? நீளம் எக்ஸ் அக 3ஆம், அகலம் எக்ஸ். அதனை சுற்றி 1 மீட்டர் அகலமுள்ள நடைபாதை ஒன்று உள்ளது. அப்ப இவரை சுற்றி, இந்த மைதானத்தை சுற்றி 1 மீட்டர் அகலத்துல நடைபாதை உள்ளது. முதலாவது கேள்வி, உருவை பிரதி செய்து பாதையினுடனான மைதானத்தின் பருமட்டான படத்தை வரைக. பாதையோட சேர்ந்து ஒரு பருமட்டான படத்தை வரையட்டான். இது மைதானம். இதை நான் சுத்தவர அகலமுடைய நடப்பாதை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. ரைட், ரெண்டாவது கேள்வி கேட்கிறான். பாதையுடனான மைதானத்தின் நீளம் அகலம் என்பவற்றை அச்சரகணித கோவைகள் இரண்டையும் உருவாக்குக. ரைட், இதுல நீளம் வந்து என்னது? எக்ஸ் சக 3. அப்ப இங்க எவ்வளவு? 1 மீட்டர். இங்க எவ்வளவு? 1 மீட்டர். அவே இதுண்ட மொத்த நீளம் இவ்வளவு பேர்.
இவ்வளவும் தந்திருக்கு. எவ்வளவு? எக்ஸ் சக 3, அதோட ஒன்றை கூட்டுனா எக்ஸ் சக 4, அதோட ஒன்றை கூட்டுனா எக்ஸ் சக 5. நடைபாதையுடன் சேர்த்து மைதானத்தின் நீளம் எவ்வளவு? எக்ஸ் சக 5. அப்ப அகலம் காண வேணும். இவ்வளவு தானே அகலம்? ரைட். இதுல அகலம் எக்ஸ் தந்திருக்கு. நடபாதை இவ்வளவும் 1 மீட்டர், இவ்வளவும் 1 மீட்டர். ஆகவே அகலம் இது வரும் எக்ஸோட இந்த 1 மீட்டர், இந்த 1 மீட்டர். ஆகவே என்னது? எக்ஸ் சக 2 மீட்டர். அப்ப நீளம் எவ்வளவு? எக்ஸ் சக 5 மீட்டர். அகலம் எவ்வளவு? எக்ஸ் சக 2 மீட்டர். அடுத்த மூன்றாவது கேள்வி கேட்கிறான். பாதையுடனான மைதானத்தின் பரப்பளவை எக்ஸ் வர்க்கம் சக 7x சக 10 என காட்டுக. இது ஒரு என்ன வடிவம்? செவ்வக வடிவம். அப்ப இது இந்த செவ்வக வடிவின் பரப்பளவு என்னன்னு காணுவோம். நீளம் தர அகலம். நாங்க நீளம் கண்டுட்டோம். எவ்வளவு? எக்ஸ் சக 5, எக்ஸ் சக 5 தர அகலம் எவ்வளவு? எக்ஸ் சக 2, எக்ஸ் சக 2. என்ன அலகுல வரும்? மீட்டர் வர்க்கம். பெருக்கினால் எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குவோம். முதல் எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குது. எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கினா என்னது? எக்ஸ் வர்க்கம். அடுத்தது எக்ஸோட 2 பெருக்கிறது, பிறகு 5 எக்ஸோட பெருக்கிறது. அப்ப எக்ஸ 2ஓட பெருக்குனா 2x, 5 எக்ஸோட பெருக்குனா 5x. ரெண்டையும் கூட்டி போட வேணும். 2x சக 5x கூட்டுனா எவ்வளவு? 7x. அடுத்தது சக தர சக சக 5 ரெண்டோட பெருக்கணும். ஐ 2 10. ஆகவே இந்த பரப்பளவு வந்துட்டோ காட்டு சொன்ன விட ஓ எக்ஸ் வர்க்கம் சக 7x சக 10. ரைட். சதுரம் அல்லது செவ்வகத்தின் பரப்பளவை காண்பதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கொமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் நான் விளங்கப்படுத்துகிறேன். நன்றி.